மயிலாடுதுறையின் குத்தாலம் அருகே பாலையூர் காவல் ஆய்வாளர் ஜெயா அவர்கள் கொரோனா விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே பாலையூர் சரகத்திற்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் கொரோனா ஊரடங்கு காரணமாக வெளியே சுற்றித் திரியும் வாகனங்களை மறித்து அத்தியாவசிய தேவையின்றி வெளியே வர அனுமதி இல்லை எனவும் அவசரத்திற்கு மட்டும் உரிய ஆவணங்களுடன் வெளியே வர வேண்டும் எனவும் மக்களுக்கு பல அறிவுரைகளை வழங்கினர். காவல் ஆய்வாளர் ஜெயா அவர்கள் பாசமுடன் செல்வதனால் மக்களும் அதனை கேட்டு உடனே இதுபோன்று அனாவசியமாக வெளியே செல்ல மாட்டோம் என்று கூறி சென்றார். இதனால் பாலையூர் காவல் ஆய்வாளர் ஜெயா அவர்களுக்கு பல தரப்பிலும் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. இதன் தொடர்ச்சியாக பொதுமக்களின் மனதில் இடம் பிடித்துள்ளார் எனவும் கூறப்படுகிறது.
வெளில வந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? காவல்துறை என்ன பொழுதுவரைக்கும் ரோட்டில் நின்று நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் உங்களை பாதுகாக்கிறதுக்காக. அதை பலனை நீங்கள் உணர்ந்து எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில் வராமல் பாதுகாப்பாக வீட்டிலே இருங்க. உங்களுக்கும் தொற்று பரவாது, வீட்டில் உள்ளவங்களுக்கும் தொற்று பரவாது. புரியுதா? உங்களுக்கு தேவையில்லாமல் அனாவசியமாக வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது. மீண்டும் மறுபடியும் இதே வண்டி நீங்கள் வெளியில் எடுத்துருந்தீங்கன்னா வாகனத்தை நாங்கள் சீஸ் பண்ணுவோம், வழக்கு பதிவு பண்ணுவோம். புரியுதா?